ஹலோ, ரமா ரமா பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். என் நாட்டு மக்கள் 12 பேர் 12 விதமாக பேசுவார்கள். உதாரணமாக, ஆயிரக்கணக்கான பிச்சைக்காரர்கள் இந்த பெயரை கடந்து செல்கின்றார்கள். அவர்கள் கிராமங்கள் வழியாக திரள்கிறார்கள் மற்றும் அவ்வப்போது நடக்கும் மத கண்காட்சிகளில் கூட்டமாக கலந்து கொள்கிறார்கள். பலர் சோம்பேறியாக நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் தீயவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயம் பெரும்பாலானவர்கள் முற்றிலும் படிப்பறிவற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். யோகா அறிவும் வரலாறு மற்றும் கோட்பாடுகளை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். யாருடைய தங்குமிடத்தில் கீழ் அவர்கள் முகமூடி வைத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அவர் தனது சிகரெட்டில் இருந்து சாம்பலை தட்டிவிட்டார். எவ்வாறாயினும் வலிமை மிக்க இமயமலைகள், நித்திய காவல் காக்கும் ரிஷிகேஷ் போன்ற சில இடங்களுக்கு செல்லுங்கள். அங்கு நீங்கள் முற்றிலும் வேறுபட்ட வகுப்பினரை காண்பீர்கள். அவர்கள் தாழ்மையான குடிசைகளில் அல்லது குகைகளில் வாழ்கிறார்கள். சிறிய உணவை மட்டும்தான் சாப்பிடுகிறார்கள். தொடர்ந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். மதம் அவர்களின் மூச்சு. இரவும் பகலும் அவர்களின் மனதை ஆக்கிரமித்துள்ளது. ஆனால் அறியாத மக்களை கொள்ளையடிக்கும் பிச்சைக்காரர்களும் அவர்களுக்கும் பொதுவானது என்ன? இன்னும் யோகிகள் வைத்திருக்கும் மர்மமான சக்திகள் அதிகம் இருப்பதாக தெரிகிறது என்று நான் குறிப்பிடுகிறேன். இப்போது நீங்கள் இன்னும் ஒரு வரையறையை கேட்க வேண்டும் என்று அவர் என்னை பார்த்து சிரிக்கிறார். பெரிய நகரங்களில் இருந்து வெகு தொலைவில் தனிமையில் உள்ள காடுகள், மலைகள், குகைகள் அந்த மாதிரி இடங்கள் உள்ளன. தனிமை காடுகளில் அல்லது மலை குகைகளில் தங்கள் முழு வாழ்க்கையையும் அற்புதமான சக்திகளை கொண்டு வரும் என்று அவர்கள் நம்பும் பழக்க வழக்கங்களுக்கு அர்ப்பணிக்கும் மனிதர்கள் உள்ளனர். இவர்களில் சிலர் மதத்தை பற்றி குறிப்பிடுவதை தவிர்ப்பார்கள் மற்றும் மற்றவர்கள் எனினும் மிகவும் மதவாதிகள். ஆனால் அவர்கள் அனைவரும் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் மற்றும் இயற்கையில் இருந்து கைப்பற்றும் போராட்டத்தில் ஒன்றுபடுகிறார்கள்.
அருவமான அமானுஷ்ய மரபுகள் இல்லாமல் இந்தியா இருந்ததில்லை. இப்போது இந்த மனிதர்களும் யோகிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? இந்த மரபுகளை நீங்கள் நம்புகிறீர்களா என்று அப்பாவியாக நான் கேள்வி கேட்டேன். மற்றவர் அமைதியாக இருந்தார். அவர் எந்த வடிவத்தில் தனது பதிலை பற்றி யோசிக்கிறார் என்று தெரிகிறது. அரக்கு மேசையில் நிற்கும் சன்னதியை நோக்கி என் கண்கள் திரும்பியது. எங்கள் அறையை நிரப்பும் மென்மையான ஒளியில் புத்தர் அவர் தாமரை சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். கில்ட் மரத்திலிருந்து என்னை பார்த்து மகிழ்ச்சியுடன் புன்னகைக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அதன் வளிமண்டலத்தில் ஏதோ அசௌகரியம் இருப்பதாக அரை நிமிடம் நான் நம்ப தயாராக இருக்கிறேன். பின்னர் இந்தியரின் தெளிவான குரல் என் எண்ணங்களை உடைத்து என் கவனத்தை ஈர்த்தது. பார் என் ஆய்வுக்காக எதையோ எடுத்துக்கொண்டு அமைதியாக சொல்கிறார். அவர் அதை தனது காலருக்கு அடியில் இருந்து அவிழ்த்து விட்டார். நான் ஒரு பிராமணன். இது எனது புனித நூல். பல்லாயிரம் ஆண்டுகால கடுமையான பிரிவினை என் சாதியில் சில குணாதிசயங்களை உள்ளுணர்வை ஏற்படுத்தியது. மேற்கத்திய கல்வி மற்றும் மேற்கத்திய பயணங்கள் அவற்றை ஒருபோதும் அகற்ற முடியாது. உயர்ந்த சக்தியின் மீது நம்பிக்கை இருப்பு பற்றிய நம்பிக்கை, அமானுஷ்ய சக்திகள் மனிதர்களிடையே ஒரு ஆன்மீக பரிணாமத்தை அங்கீகரிப்பது ஒரு பிராமணனாக எனக்குள் பிறந்தது. நான் விரும்பினால் அவற்றை அழிக்க முடியாது. அதே நேரத்தில் பகுத்தறிவு அவர்களால் வெல்லப்படுகிறது. உங்கள் நவீன அறிவியலில் கொள்கைகள் மற்றும் முறைகளில் நான் மிகவும் அனுதாபம் கொண்டாலும் பிரச்சனை போருக்கு வருகிறது. நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? இதை தவிர நான் எனது நம்பிக்கையை சொல்கிறேன். அவர் சில கணங்கள் என்னை உற்று நோக்கினார். பிறகு அவர் தொடர்ந்தார். ஆமாம், அப்படிப்பட்ட மனிதர்களை நான் ஒரு முறை அல்ல, 2-3 முறை சந்தித்திருக்கிறேன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.